Friends, praise the Lord. தினமும் அதிகாலை சொல்ல வேண்டிய விசுவாச அறிக்கை. இந்நாள் முழுவதும் என் ஆண்டவர் இயேசு என்னோடு கூட இருந்து என்னை போதித்து நடத்துவார். இந்நாளில் நான் இரவும் பகலும் வசனத்தை தியானம் செய்வேன். நான் செய்வதெல்லாம் வாய்த்திடும். ஆமேன். இன்று நான் தேவனுடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பேன், அவருக்கு கீழ்ப்படிவேன். ஆமேன். இன்று கர்த்தர் எனக்கு விதிக்கிற அவரது கட்டளைகளின்படி செய்ய நான் மிகவும் கவனமாய் இருப்பேன். ஆமேன். Praise the Lord. என் கண்களோடு உடன்படிக்கை செய்துள்ளேன். இன்று நான் என் கண்களால் பாவம் செய்ய மாட்டேன். ஆமேன். இன்று நான் என் இயேசுவிடம் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமா முழு மனதோடும் அன்பு கூறுவேன். உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிற நான் இன்று சர்வ வல்லவருடைய நிழலில் தங்கியிருப்பேன். கர்த்தர் என்னை இன்று எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் என் ஆத்துமாவை காப்பார். ஆமேன். தேவன் என்னை காத்து என் வலது பக்கத்திலே எனக்கு நிழலாயிருந்து இன்று என்னை நடத்துவார். என் தேவன் என்னோடே கூட இருந்து நான் போகிற இடத்திலெல்லாம் என்னை காப்பார். ஆமேன். என்னை காக்கும்படிக்கு என் தேவன் என்னுடனே இருக்கிறார். தீங்கு என்னை இன்று அணுகாது. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவும் இன்று என்னை சேதப்படுத்தாமல் கர்த்தர் என்னை காத்திடுவார். கர்த்தர் இந்நாளில் எனக்கு கேடகமும் என் தேவன் எனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறார். என் ஆண்டவர் இன்று என் காலை தள்ளாட ஒட்டார். என்னை காக்கின்றவர் என் தேவன் உறங்கார். நான் படுக்கும்போது பயப்படாதிருப்பேன். நான் உறங்குகையில் நித்திரை எனக்கு இன்பமாயிருக்கும். ஆபத்தில் என் ஆண்டவர் என்னோடு இருந்து என்னை தப்புவித்து என்னை கனம் பண்ணுவார். ஆமேன். Praise the Lord. என் வழிகளெல்லாம் என்னை காக்கும்படி எனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். ஆமேன். என் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தூதர்கள் என்னை இன்று கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். உன்னதமான கர்த்தரை இந்த நாளில் எனக்கு அடைக்கலமாக தாபரமாக்கி கொள்ளுவேன். என் தேவன் தமது சகலவித கிருபையையும் இன்றைய தினம் என் வாழ்வில் பெருக செய்திடுவார். ஆமென். Praise the Lord.